Hi friends, welcome to சத்யா சமையல். இன்றைக்கி வீடியோவில் சேமியா உப்புமா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமியா உப்புமா செய்ய தேவையான பொருட்கள்: கடுகு 1 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகாவை ரெண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். காரம் தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு இஞ்சியை துருவி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 450 கிராம் சேமியா பாக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் தாளிக்கிறதுக்கு பொருட்கள் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு போட்டு ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ உளுந்து சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு ப்ரௌன் கலராக மாறந்தும் லைட்டாக இப்போ கலர் மாறிடுச்சு. இப்போது பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கேன் 450 கிராம் சேமியாவுக்கு நான் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 200 கிராம் பேக்கெட் எடுத்தீங்கன்னா 400 மில்லி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கிளாஸ் வந்து 1/4 லிட்டர் பிடிக்கும். நான் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் அளவாக சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை கையால் எடுத்து இப்படி உதிர்த்து போடுங்க. இப்போ கரண்டியை வச்சு அப்படியே அழுத்தி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா கலரி விட்டுடலாம். கட்டி முட்டி இல்லாத நல்லா கலரி விடுங்க. அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கட்டியாயிடும். இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சிடலாம் ஸ்டவ்வை. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா வெந்துடும் சேமியா. அப்படியே சிம்மில் வச்சு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உதிரியாக இருக்குது. இப்படி அழுத்தியும் பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு சேமியா. சுவையான சேமியா உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.